நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தினம் ஒரு குறள் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வள்ளுவர் கூறியிருக்கக்கூடிய இந்த குறள் வழியாக பார்ப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்தாலும் இந்த மண்ணில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு சொல்லப்பட்டக்கூடிய ஆற கருத்துக்களை உங்கள் முன் சொல்வதில் பெருமையும் அடைகின்றேன். இந்த மண்ணில் எப்படியும் வாழலாம் என்றில்லாமல் இப்படிதான் வாழ வேண்டும் என ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கூறிய அறிவுரைதான் அந்த திருக்குறள். அப்ப மெய் உணர்தல் என்று சொல்லப்படக்கூடிய அதிகாரத்தின் வழியாக இன்று ஒரு குறளை இப்பொழுது பார்ப்போம். காமம், வெகுளி, மயக்கம் இம்மூன்றின் நாமம் கெட கெடும் நோய். நம்மளை துன்பத்திலிருந்து நாம் காத்து கொள்ள இருக்க வேண்டிய வழிவகைகள் என்ன? துன்பம் நம்மளை வந்து தடுக்காமல் இருப்பதற்கு நாம் எவற்றை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சொல்லக்கூடியது தான். அப்போ நாமம் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா இந்த இடத்துல பெயர் இல்லையா? நாமம் கெட கெடும் நோய், துன்பம் வராமல் இருப்ப துன்பத்திலிருந்து உன்னை நீ எவ்வாறு காத்து கொள்ள முடியும் என்பது பார்த்தோம்னா இந்த மூணையும் விட்டொழிய வேண்டும். அந்த மூன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காமம், வெகுளி, மயக்கம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன் காமம். இப்போ காமம் என்று சொல்லப்படக்கூடிய பார்த்தோம்னா இந்த இடத்துல ஆசை. இப்போ இந்த மண்ணில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசை என்பது ஒன்று உண்டுதான். எனக்கு ஆசைகளே இல்லை அப்படின்னு எவனாவது சொல்லப்பட்டால் அவன் மனிதனு இல்லை தான். என்ன இப்படியும் சொல்கிறோம் இப்படியும் சொல்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசை என்பது ஒன்று கண்டிப்பாக இருக்கும் தான். ஆனால் அந்த ஆசை என்று சொல்லப்படக்கூடியது பேராசையாக இருந்துவிடக்கூடாது என்பதை தான் இப்போ இந்த தருணத்தில் அவர் கூற வருகின்றார். அப்போ இந்த பேராசைன்னு சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா மனிதன் அழிவதற்கு முதன்மையான காரணமாக இருக்கக்கூடியது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசை என்பது ஒன்று இருக்க வேண்டும் ஒழிய பேராசை என்பது ஒன்று இருக்கக்கூடாது. ராவணனை பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு கம்பராமாயணத்தில் பார்த்தோம்னா ரா ராவணன் என்ன செய்தான்? தன் மனைவியை நேசிக்காமல் மாற்றான் மனைவியை நேசித்தான். விளைவு என்னாச்சு? தானும் அழிந்தான், தன் நகரும் அழிந்தது, தனது சுற்றமும் அழிய நேரிட்டது. அப்போ ஆசை என்பது ஒன்று படுவது என்பது ஒன்று உண்டு, அதே பேராசை என்பது ஒன்று படுவது என்பது ஒன்று உண்டு இல்லைங்களா? ஆசைப்படு, மாறாக பேராசைப்பட்டு விடாத. பேராசைப்பட்டால் அழிவு என்பது ஒன்று உண்டு, உனக்கு துன்பம் என்பது கண்டிப்பாக உனக்கு இந்த மண்ணில் உண்டு. அடுத்தது இரண்டாவது பார்த்தோம்னா இந்த இடத்துல வெகுளி. அப்போ வெகுளி என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா சினம்னு சொல்லலாம், கோபம்னு சொல்லலாம். எந்த மனிதனுக்கு இந்த மண்ணில் இருக்கின்ற பொழுது கோபம் என்பது ஒன்று வரவில்லை என்று சொல்லப்பட்டால் அவன் மனிதன்தான். அவன் நினைத்த நினைத்ததை இந்த மண்ணில் அவனால் அடைய முடியும்.
இப்போ அந்த வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும், தான் நினைத்தது உனக்கு நடக்க பெற வேண்டுமானால் நீ என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா கோபத்தை விட்டொழிந்தவனாக இருக்க வேண்டும். எனக்கு கோபத்தை கோபமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லப்பட்டால் மிக சிறப்பு தான். அதே கோபம் என்ன என்னால் அடக்க முடியலை அப்படின்னு சொல்லப்பட்டால் என்ன பண்ணணும்? முடிந்தவரை அதை மறந்து விட வேண்டும். இல்லையா கோபம் வருதா, அந்த கோபத்தை நீ யார்கிட்ட வெளிப்படுத்த வேண்டும்? உன்னை விட தனக்கு நிகராக இருக்கக்கூடிய வலிமை உள்ளவனிடம் அந்த கோபத்தை காட்டினால் அதுக்கு மதிப்பு உண்டு. மாறாக தன்னை விட மெலிந்தவனிடம், நோஞ்சான்னு சொல்லும்ல, அந்த கோபத்தை கொண்டு அவன்கிட்ட காட்டினால் அதுக்கு மதிப்பு என்பது ஒன்று கிடையாது தான். ஆனால் இன்னைக்கு பாருங்க, கோபம் என்று சொல்லப்படக்கூடிய யார்கிட்ட காட்டுறாங்க? தனக்கு நிகராக உள்ளவரிடம் அந்த கோபத்தை காட்டுவதில்லை. தன்னை விட மெலிந்தவரிடம் தான் அந்த கோபத்தை காட்டுவதனால அதுக்கு மதிப்பு என்பது ஒன்று இல்லாமல் இருக்கின்றன. இந்த மண்ணில் நீ உன்னை தற்காத்து கொள்ள வாழ விரும்பினால், நலமுடன் வாழ விரும்பினால் சினத்தை விட்டொழிந்தவனாக இருக்க வேண்டும். மூன்றாவது அப்படின்னு பார்த்தோம்னா காமம், வெகுளி, மயக்கம். இந்த மயக்கம் என்று சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறியாமை. அதாவது எது நல்லது எது கெட்டது என்று தெரியாமல் இருத்தல், மனம் போன போக்கில் போய்கொண்டு இருத்தல். இப்போ இந்த வழியில் போனால் இன்னது கிட்டும், இந்த வழியில் போனால் இன்னது நேரிடும் என்று தனக்கு அறிந்தவனாக இருக்க வேண்டும். அப்போ அறியாமை என்று சொல்லப்படக்கூடியது இடத்துல பார்த்தோம்னா ஒன்றும் அறியாது இருத்தல். அப்போ அறியாமை என்பது ஒன்று உனக்கு நீங்கி இருக்க வேண்டும். அப்போ காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றையும் நீ விட்டு ஒளிந்து இருப்பானே ஆனால் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து இன்பங்களும் உனக்கு கிட்டும். அப்போ நலமுடன் வாழ விரும்புவதற்கும் துன்பம் உன்னை துன்பம் உன்னை நெருங்காமல் இருப்பதற்கும் இந்த மூன்றையும் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா விட்டுவிடு. இந்த மூன்றையும் விட்டுவிட்டால் இந்த மண்ணில் நீ நலமுடன் வாழலாம். மீண்டும் அடுத்த அதிகாரத்தின் வழி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.